உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிக அற்புதமான ஒரு இனிப்பு செய்தியோடு வந்திருக்கிறேன். என்னவென்றால் Guru Athisaram. அதிசாரம்னா என்னங்கிறதுனா ஒன் ஸ்டெப் நெக்ஸ்ட் மூமெண்ட் அப்படிங்கிறது தான் அதிசாரம்னு சொல்லுவாங்க. குரு பகவான் தன் நிலையில் இருந்து அடுத்த நிலைக்கு செல்லுகிறார். இதுக்கு பேர் தான் அதிசாரம்னு பேரு. இப்போ மிதுன ராசியில் இருந்து கொண்டிருக்கிறார் குரு பகவான். அடுத்து கடகத்திற்கு ஒன் ஸ்டெப் ஹைக்காக போறார். ஒன் ஸ்டெப் ஹைக்கா மிதுன கடகத்துக்கு செல்லும் பொழுது என்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது? ஏன்னா ஜோதிட சாஸ்திரத்திலே சனியுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் அதே மாதிரி குருவுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் நோட்டபிள். காரணம் என்னன்னா சுபக்கிரகமாக அறியப்படுகிறார். ஜோதிட சாஸ்திரத்திலே சுபக்கிரகம்னா டிஃபால்ட் சுபக்கிரகம் யாரு? குரு தான். குரு மிஞ்சின சுபக்கிரகம் யாரும் கிடையாது. அதனாலதான் குரு பார்வை கோடி புண்ணியம் என்று சொல்லுகிறார்கள். இந்த குரு எதை பார்த்தாலும் அது வெற்றி மேல் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு வருகின்ற அக்டோபர் 18ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு செல்லுகிறார். பின் டிசம்பர்ல மீண்டும் மிதுனத்துக்கு திரும்புகிறார். அந்த அதிசார பயிற்சியினால் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகிறது, யார் யார் குடும்ப வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்க போகுது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, நிறைய விஷயங்கள் பார்ப்போம். அவ்வகையிலே ராசி ரீதியாக பார்த்து விடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? Guru Athisaram என்பது 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வந்து உச்சமடைகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு தான் நல்லா இருக்கு. ஏன்னா பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னு சொன்னதே நான் தான். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். அந்த பதவி பறிபோகிற அமைப்புடைய உங்களுக்கு 11ஆம் இடத்திலே குரு உச்சமாகும் பொழுது என்ன ஏற்படும் என்றால், 11ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா லாபஸ்தானம். 4 7 கூடியவர் 11ஆம் இடத்துக்கு வருகிறார். 4 7 கூடியவர். அப்ப இந்த 4 7 கூடியவர் 11ஆம் இடத்தில் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை. அந்த ஸ்தானத்தை உடையவர் வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்திலே உச்சமடையும் பொழுது 7 கூடியவர் என்பது என்ன, உங்களுக்கு வந்து 7ஆம் இடம் என்பது விவாகஸ்தானம். அந்த விவாகஸ்தானத்துக்குடையவர் 11ஆம் இடத்துல உச்சம். கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு பார்த்துட்டே இருக்கேன் சார், ஒரு பொண்ணு கூட கிடைக்க மாட்டேங்குது. ஒன்று கடைசி நேரத்தில் எனக்கு பொண்ணை பிடிக்காம போயிடுது, அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்காம போயிடுது போன்றவைகள்லாம் இருப்பவர்களுக்கு இந்த 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் உச்சம் ஒரு பொன்னான பலன்களை தரும். வது கிடைச்சிரும், வரன் கிடைச்சிரும். 4 கூடியவர் 11ஆம் இடத்துல உச்சமடையும் பொழுது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை போன்றவை உண்டாகிறது.
நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கௌரவம், இதெல்லாம் நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்திலே குரு பகவான் உச்சமாவது இத்தனை பெரிய நன்மைகளை தருகிறது. அப்ப தாயாரின் உடல்நிலை என்பது சரியாகிறது. 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் உச்சமடைகிறார். நிறைய பேருக்கு பார்ட்னர்ஷிப்னால கிடைக்கக்கூடிய நன்மைகள். சார், நிறைய பேருக்கு இன்னைக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்ம கூட உயிர் தோழனா இருப்பான், 5 வருஷம் 10 வருஷம் பழகிருப்பான். அவர் 1 லட்ச ரூபா காசு கேட்பான், கொடுக்க மாட்டோம். ஆனா மூணாவது வீட்டு கோவிந்தசாமி நமக்கு பார்ட்னர் ஆயிடுவான். அவன் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன்னு கேட்பான், அவனை நம்பி நம்ம 20 லட்ச ரூபா கொடுப்போம். பிரச்சனை என்னவென்றால், நம் மனிதர்களை வேல்யூ பண்ண நமக்கு தெரியல, வேல்யூ பண்ண நமக்கு தெரியல, அதான் உண்மை. காரணம் என்னவென்றால், உங்களுக்கு ஏழுக்குடையவன் உச்சம் பெறும் பொழுது பார்ட்னர்ஷிப், நல்ல பார்ட்னரை சந்திக்கிறீங்க. உண்மையிலே நல்ல பார்ட்னர்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கிளாரிட்டி, டிரான்ஸ்பரன்சி. உங்களுக்கு தெரியாத உண்மைகள் மறைவு அப்படின்னு எதுவும் கிடையாது. எனக்கு தெரியாத அதுதான் உண்மையை மனசார பழகிறது. ரொம்ப ஈஸியாக இப்போ இளைஞர்கள்லாம் என்ன பண்ணுறோம், நம்ம ஏழுக்குடையன் உச்சம் பெறத ஒன்று புரிஞ்சுக்கணும். ரொம்ப ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடுறோம், 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை 3ஆம் இடத்தை பார்க்கிறார், 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 7ஆம் இடத்தை பார்க்கிறார். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், கல்யாணம் ஆக போகுது, எல்லாம் சொன்னேன், கல்யாணம் ஆக போகுது, குழந்தை பிறக்க போகுது. ஸோ இதில் சொல்ல வர்ற பாயிண்ட் என்னன்னா, பார்ட்னர்ஷிப்பை செலக்ட் பண்ணுறதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஏழுக்குடையவர் உச்சமாகும் பொழுது ஒரு காதல் அப்படிங்கிறது ரொம்ப வருஷம் பழகி ரொம்ப ஆழமான அண்டர்ஸ்டாண்டிங்க்கு அப்புறம் வர்றது பேர் காதல். ரொம்ப ஆழமான அன்புக்கு அப்புறம் வர்றது பேர் நட்பு. ரொம்ப ஆழமான புரிதலுக்கு பின்னாடி வர்றது பேர் பார்ட்னர்ஷிப். ஆனால் பார்ட்னர்ஷிப்பை நம்ம எளிமையாக மூணாவது வீட்டு கோவிந்தசாமியை நம்ப ஆரம்பிச்சிடுறோம். அவன் யாரு, அவனுக்கு என்ன தெரியும்னு நினச்சி நம்ம அவன்கிட்ட 20 லட்ச ரூபா கொடுத்தோம், தெரியாது. We don't know about who is Govindasamy. But ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணோம், ரொம்ப தைரியமாக அவன்கிட்ட பணம் கொடுக்குறோம். பிரச்சனை அங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது நண்பர்களே. கண்ணை மூடிக்கொண்டு நம்புறது தான் அந்த பிரச்சனையை ஆரம்பிக்குது. இந்த கண்ணை மூடிட்டு நம்புறது அப்படிங்கிற கான்செப்ட். 4 7 கூடியவர் 11ஆம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது நீங்க ரொம்ப ஈஸியா என்ன பண்ணிடுறீங்க, பணத்தை கொண்டு போய் இழந்துடுறீங்க. இந்த குரலி வித்த கதை தான். அப்ப அவனும் ஆளா அப்படிங்கிற மாதிரி கூட்டத்தில் இருக்கிறவங்க, கூட்டத்தில் பச்சை கலர் சட்டை போட்டவன் ரத்தம் கக்கி சாவான் அப்படிங்கிற மாதிரி, வேணாம்ப்பா விட்டுருப்பா, அவன் ரொம்ப பாவம்ப்பா. கடைசியா பார்த்தீங்கன்னா அவன் அதே மாதிரி ரத்தம் கக்கிடுவான். யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஓ அப்போ அவனும் ஆளா. சில பேர் என்ன பண்றாங்க, ஷேர் மார்க்கெட் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன், மேன் பவர் பண்றேன், எதையாவது ஒன்று சொல்லி நம்மகிட்ட என்ன பண்ற, பணத்தை பிடுங்கிறது ஒரு நோக்கமா வச்சிருக்காங்க. இந்த பணத்தை பிடுங்கிறது தான் பிரச்சனையே. 4 7 கூடிய ஒரு 11ஆம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது பணத்தை பிடுங்குவதற்கான எல்லா வேலைகளையும் இவர்கள் செய்கிறார்கள். அப்ப நல்ல பார்ட்னரை பாக்குறீங்க. நிறைய பேருக்கு ஃபாரின் போற யோகங்கள் இருக்கும். வெளிநாடு போகணும், லண்டன் போகணும், அமெரிக்கா போகணும் போன்ற எண்ணம் உடையவர்கள்லாம் ஃபாரின் போறீங்க.
ரொம்ப நாள் ட்ரை பண்ணுறேன் சார், எனக்குன்னு ஒரு சரியான பிளாட்ஃபார்ம் கிடைக்கவே இல்லை, நான் எப்போ ஃபாரின் போவேன்னே எனக்கு தெரில. இப்போல்லாம் குலுக்கல் முறையில் செலக்ட் பண்ணுறாங்க சார் லண்டன் போகிறதுக்கு, லாட்ரியில் செலக்ட் ஆனால் செலக்ட்டுங்கிறான். அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், நடந்துடும். என்னதான் அறிவு இருந்தாலும் லாட்ரியில் செலக்ட் ஆகிறது தான் வருது போல இருக்கு. ஸோ இப்போ கன்னிராசிக்காரர்கள் ஃபாரின் போக போகிறீங்க சார், வெளிநாடு போகிறீங்க, வெளிநாடு போயிட்டு ஆஸ்திரேலியா போகிறீங்க, போயிட்டு ஒரு வீடியோ எடு, hey we are in Australia, see the mist, பார்த்தீங்களா என்று சொல்லி நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சவனுக்கு ஒரு வீடியோ கால் பண்ணி காட்டணும். இங்க பாரு, இதுதான் ஆல்ப்ஸ் மலை பார்த்தீங்களா, இந்த மலை மேலே ஏறி நின்று அங்கெல்லாம் ஃபோட்டோ கொடுக்கணும். அட்ராசிட்டிஸ்லாம் பண்ணுவீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை போயிட்டு இருந்த நிலைமை மாறி போய் ஃபாரின் போகிற யோகங்கள் ஓடி போயிருங்க. என்னோட பெஸ்ட் அட்வைஸ் என்னன்னா, இந்த அக்டோபர் 18 ஆரம்பித்து இந்த டிசம்பருக்குள்ள எதுனா வேலை கிடைக்கும், எங்கேயாவது ஓடி போயிருங்க. ஏன்னா குரு 10லேருந்து 11க்கு வந்துட்டார். திரும்ப இந்த ஆளு டிசம்பர் முடிஞ்சு 10ஆம் இடத்துக்கே போயிடுவார். போயிட்டாருன்னா வேலை போயிடும். இந்த டைமை பயன்படுத்தி பொழப்ப பார்த்துக்கோங்க. எங்கேயாவது ஃபாரின் ஓடி போயிடுறது உங்களுக்கு நல்லது.
எல்லையற்ற அறிவுத்திறனும் நிர்வாகத்திறனும் பெற்ற கன்னிராசிக்காரர்களுக்கு குருவுடைய அதிசார நிலையும், குருவுடைய 10ஆம் இடத்துலேருந்து இங்கே இருக்கிற குருவுடைய வக்ர நிலையும் என்ன பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து கன்னி ராசிக்காரர்கள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஈஸியாக அவங்கள ஹேண்டில் பண்ணிடலாம், நம்ம நினச்சதை அவங்கள அழகாக சாதிச்சிடலாம், எளிமையாக சாதிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. கன்னி ராசிக்காரர்கள் விட்டு கொடுக்குற மாதிரி தோணும், தெரியும். ஆனால் அவங்களோட காரியத்தில் அவங்க கண்ணும் கருத்துமாக இருப்பாங்கன்றதான் உள்ளபடியே உண்மை. அது மட்டும் இல்லாமல் செய்கிற செயலில் ஒரு நேர்மையும் ஒரு ஒரு விடாமுயற்சியும் அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து இயங்கிட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் மாதம் அதிசார நிலைக்கு வரப்போகிறார். அதிசாரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா முன்னோக்கி வேகமாக வரக்கூடிய ஒரு நிலை. அந்த நிலைக்கு அவர் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா என்ன பலன் செய்ய போகிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். அது போக வக்ர நிலைக்கும் வரப்போகிறார். இந்த வக்ர நிலையிலிருந்து அவர் என்ன பலன்கள் கொடுக்க போகிறாருன்றதை பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு ஸ்தானம் தான் முக்கியம். ஒரு கிரகம் என்ன பலன் கொடுக்குது அப்படின்னு, மறைவு ஸ்தானத்தில் இருக்கா, இல்லை பகை ஸ்தானத்தில் இருக்கா, இல்லை பாதக ஸ்தானத்தில் இருக்கா, இல்லை பகைவனோட கூடி இருக்கா, இதெல்லாம் பொறுத்து தான் ஒரு கிரகத்தோட பலன்கள் நம்ம எடுக்கிறோம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு 4க்கும் 7, 4ஆம் ஸ்தானத்துக்கும் 7ஆம் ஸ்தானத்துக்கும் 2 கேந்திர ஸ்தானங்களுக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 10ஆம் இடமான மற்றொரு கேந்திரத்தில் அமர்ந்திருக்காரு. அந்த மற்றொரு கேந்திரத்தில் அமர்ந்திருக்க இந்த நிலையில தான் அவர் வந்து அக்டோபர் மாதம் வந்து அதிசார நிலைக்கு வர்றாரு. அதிசார நிலை அப்படின்றது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி முன்னோக்கி வரக்கூடிய நிலை. முன்னோக்கி எங்கே வர்றாரு அப்படின்னா உங்களுடைய லாபஸ்தானமான கடகராசிக்கு வர்றாரு. கடகராசியில வந்து புனர்பூச நட்சத்திரம் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் அமர்றாரு. அமர்ந்த அந்த நாள்ல இருந்து அக்டோபர் 8ஆம் தேதியிலேருந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யோக காலம் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அக்டோபர் 8ஆம் தேதியிலேருந்து அதிசார காலம் வந்து டிசம்பர் வரைக்கும், டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அற்புதமான யோக காலம்னே சொல்லலாம். லாபஸ்தானத்தில் கேந்திராதிபதி உங்கள் லக்னத்து உங்கள் ராசிக்கு கேந்திரஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு 10ஆம் இடத்துலேருந்து அதிசார நிலையில் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. அங்கே லாபஸ்தானத்தில் வந்து அமரும் போதே எவ்வளோ அற்புதமான பலன்களை செய்ய போகிறாருன்றதை நீங்கள் கண்கூட பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் குருவுடைய பார்வைகள், குருவுடைய பார்வை முழு சுபகிரகமான குருவுடைய பார்வைகள் வந்து மிக அற்புதமான யோக பலன்களை செய்யும். தான் இருக்கிற ஸ்தானத்தை காட்டிலும் அவர் பார்க்குற ஸ்தானத்துக்கு அதி யோகங்களை கொடுப்பார் அவர். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல கண்டச்சனி அப்படின்னு சொல்லி உங்களை பல பேர் பயமுறுத்தி வச்சுருப்பாங்க. பயப்படாதீங்க. நீங்களாவும் எதையும் யாரும் சொல்லாமல் நீங்களாவும் பயந்துக்க வேணாம். 7ஆம் இடத்துல சனி இருக்குது. நமக்கு எண்ணற்ற சிக்கல்கள் வரும், உறவு சிக்கல் வரும், கணவன் மனைவி பிரச்சனைகள் வரும், பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை வரும். இப்படிலாம் நீங்கள் நினச்சி பயப்பட வேண்டியதில்லை. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், எதனாலன்னு சொல்லியிருந்தேன். அதாவது நம்ம சனி பயிற்சி பலன்கள் சொல்லும் போதே வந்து நம்ம சேனலில், நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக் சேனலில் நான் வந்து ஏற்கனவே சனி பயிற்சி பலன்கள் சொல்லும்போது கன்னி ராசிக்காரர்கள் சனியை பார்த்து பயப்படாதீங்க, அவர் தாங்க உங்களுக்கு யோகர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்கள் குலதெய்வமே சனி தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எதனாலனா கன்னி ராசிக்கு 5ஆம் இடத்துக்குரிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்துக்கும் அதிபதியாக யார் வர்றாருன்னா சனி தான் வர்றாரு. சனி வந்து 5ஆம் இடத்துக்கு அதிபதியாக வந்து அவர் 7ஆம் கேந்திரம் ஏறுறது அவர் வலு தான் கூடுமே தவிர்த்து அவர் வலு நமக்கு சாதகமானவங்களோட வலு கூடும்போது நமக்கு நன்மை தான் நடக்குன்றது தான் வந்து சாஸ்திர விதி. அதே வகையில் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் 7ஆம் இடத்துல இருக்கும்போது சனி இந்த யோக பலனை செய்வாரானா கிடையாது. கன்னி ராசிக்கு ஸ்பெஷல். கன்னி ராசிக்கு அவர் தான் யோகர். கன்னி ராசிக்கு அவர் நல்ல பலனை செய்வார் அப்படின்றதான் உண்மை. ஸோ அப்படி உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல கண்டச்சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்து மீன ராசியில் அமர்ந்து உங்களுக்கு யோக பலனை செய்துட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் இதுக்கு அந்த சனியுடைய யோக பலனை மென்மேலும் அதிகப்படுத்துகிற விதமாக குரு வந்து 11ஆம் இடத்துக்கு தன்னோட சொந்த உச்ச வீட்டுக்கு வந்து சனிக்கு பார்வை கொடுத்து அந்த சனியோட ஆதிபத்திய பலன்களை உங்களுக்கு வந்து சிறப்பாக்கி கொடுக்க போகிறாரு. அப்படின்னா உங்களோட பூர்வீக சொத்து, திருமணம் தடை, திருமண வாழ்க்கையில் இருந்தக்கூடிய சிக்கல்கள், இது எல்லாத்தையும் வந்து தவிடுபொடியாக நொறுக்கி உங்களுக்கு அந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் விடுதலை கொடுத்து மன நிம்மதியும் சந்தோஷத்தையும், ஒரு வாழ்க்கையில் மனுஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து காசு பணம்ன்றது ரெண்டாவது தான். முதல் முக்கியமான விஷயம் வந்து மன நிம்மதி. அந்த மனக்குழப்பமும் மன நிம்மதியும் மனக்குழப்பங்கள் நீங்கி மன நிம்மதி கிடைக்கிறதுக்கு குருவுடைய பேரருள் நல்ல நிலையில் இருந்துட்டுருக்கு. அது போக எப்பயுமே நம்ம சொல்கிறது தான், சனி குரு திரிகோண நிலையில் தொடர்புக்கு வரும்போது பொருளாதார முன்னேற்றங்கள் கொடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம். பொருளாதார முன்னேற்றம் சாதாரணமாக கிடையாது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுக்கிற சரியான முயற்சிகள் உங்களை வந்து உங்கள் சொந்த முயற்சியில் கோடீஸ்வர நிலைக்கு உங்களை கொண்டு போகும். கோடீஸ்வர யோகம்னு நம்ம சொல்லலாம் அந்த சனி குரு சேர்க்கையை. அதாவது சனி குரு வந்து பிரம்மகத்தி தோஷம் இதெல்லாம் சொல்லுவோம். ஆனால் திரிகோண நிலையில் தொடர்புக்கு வரும்போது, அதுவும் வந்து சுபஸ்தானங்களான கடகத்திலையும் மீனத்திலையும் இருந்து தொடர்புக்கு வரும்போது கோடீஸ்வர யோகன்றதான் இங்கே நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அந்தளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த அதிசார காலத்தை சரியான முறையில் கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்தி நீங்கள் உங்களுக்கான எதிர்காலத்துக்கான ஒரு சரியான அடித்தளம் அமைச்சுக்கோங்க. அது இயற்கையாகவும் நடக்கும். நீங்களும் முன்னெடுத்து வந்தீங்கன்னா அது அது உங்களுக்கு ஒரு பெரிய யோகங்கள் காத்திருக்குன்றதை நம்ம சொல்ல முடியும். அதாவது சனிக்கு மட்டுமா பார்வை கொடுக்க போகிறாரு? கண்டிப்பாக கிடையாது. அதாவது உங்களுடைய 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசிக்கும் அவருடைய பார்வை கிடைக்க போகுது. 3ஆம் இடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தைரிய வீரிய உங்களோட ஆசை அபிலாஷைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்படின்னா நீங்கள் எடுத்த முயற்சியில் நீங்கள் வெற்றி அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். எந்த விஷயமா இருந்தாலும், எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும், இதெல்லாம் நான் செய்யவே முடியாதுன்னு நீங்களே ஒரு காலத்தில் நினைச்ச விஷயங்களா இருந்தாலும், அதை சாதிக்கிறதுக்கான தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் பொருளாதார உதவியையும் உங்களுக்கு குரு செய்ய போகிறார். அதுதான் அந்த மூணாம் இடத்தோட குரு, மூணாம் இடத்துக்கு குரு கொடுக்கக்கூடிய பார்வையினால நடக்க போக போகிற ஒரு நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய 5ஆம் இடமான யோகஸ்தானத்துக்கும் அதிசார குருவுடைய பார்வை கிடைக்க போகுது. ஸோ இவ்வளோ யோகங்கள், யோகஸ்தானத்துக்கு குரு பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மனத்தடைகள், மனக்குழப்பம், மன சங்கடங்கள், உங்களோட பொருளாதார பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது அப்படின்றத நம்ம வந்து சொல்லணும். அதனால் கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு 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 உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு கோல்டன் பீரியடாக இந்த குறிப்பிட்ட காலம் இருக்க போகுது, அதிசார காலம் இருக்க போகுது அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறமா அவர் வந்து குரு வந்து வக்ர நிலைக்கு போகிறாரு. வக்ர நிலையில எங்கே போகிறாருன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய கடகத்திலே வக்ரம் ஆரம்பிச்சிடும். அது போக மிதுனத்துலேருந்து வக்ரம் தொடரும். இந்த வக்ர நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கிரகம் என்ன பலன் செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அந்த சுபகிரகம் என்ன செய்யும்னா, தான் கொடுக்குற ஆதிபத்திய பலனை அதிகப்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு தொழில் சார்ந்து நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும், அதே நேரத்தில் அந்த லாபஸ்தானத்தில் இருக்கிற நிலையும் வக்ர நிலைக்கு வர்றாரு. அப்போ உங்களுக்கான லாபங்களையும் அதிகப்படுத்தி கொடுக்க போகிறாரு. இப்படி எல்லா வகையிலையும் வந்து குருவால் உங்களுக்கு நன்மை உண்டு. குருவுடைய அதிசார மற்றும் வக்ர நிலைகளில் வந்து இன்னும் அதிகப்படியான யோகங்களை உங்களுக்கு செய்ய போகிறாரு அப்படின்றதான் உள்ளபடியே உண்மை. அதனால் தைரியமாக சந்தோஷமாக இருங்க, இறைவனை வணங்கிக்கங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
Kanni rasi அன்பர்களுக்கு Guru Athisaram வக்கர பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த kanni rasi அன்பர்களுக்கு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு அதிசாரத்தில் வரப்போகிறாரு. அவர் வக்கரமாய் திருப்பி மிதுன ராசிக்கே போகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா kanni rasi அன்பர்களுக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. டபுள் தமாக்கா, ஆஃபர் பீரியடு, என்ன வேணால் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு ஒரு நீண்ட காலத்துக்கு அப்புறம் நம்ம முதல்ல இருந்து அந்த குரு பயிற்சி பலன்லேருந்து சொல்லிகிட்டே இருக்கோம். ஒரு 7லேருந்து ஒரு 9 வருஷத்துக்கு அப்புறம் kanni rasi என்பவர்களுக்கு நேரம் நல்லா இருக்குன்னா இதுதான் ஒரு சூப்பரான நேரம். ஏன்னா எப்போவுமே அதிசாரம் பெறும்போது அவர் வந்து 11ஆம் இடத்துக்கு வர்றார், லாபஸ்தானத்துக்கு வர்றார். ஏற்கனவே கொஞ்சம் நல்ல லெவலில் வந்துட்டு இருக்கீங்க. அந்த லாபஸ்தானத்துக்கு வரும்போது என்ன ஆகுன்னா, நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலையில் நல்ல ப்ரொமோஷன், வேலையில் உங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்களாம் உங்களை பிச்சுட்டு ஓடிடுவாங்க, பக்கமே வரமாட்டாங்க. ஐயோ அவர்கிட்ட போனால் எங்கேயா நான் மாட்டிப்பேன்னு சொல்லி வரமாட்டாங்க. அதேமாதிரி வேலை மாற்றம், நல்ல இடத்துல வேலை மாற்றம், வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல பதவி, நல்ல சம்பளம். அதேமாதிரி அரசாங்க வேலை வாய்ப்பு தேடக்கூடிய அரசாங்க வேலை வாய்ப்பு, பேங்க் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு பேங்க்ஸ் எக்ஸாம் ஜெயிக்கக்கூடிய நேரம், எல்லா போட்டித் தேர்வும், அது எந்த மாதிரி போட்டித் தேர்வாக இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம். ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஒரு 140 நாட்கள் இருக்குது. இதில் எல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய நேரம். எதை நினச்சாலும் சாதிக்கலாம். தொழிலில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா லாபம் அதிகமாக வரும். நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் கஷ்டத்தை இப்போ தீர்த்துக்கணும். நீங்கள் என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸில் எல்லாத்துலேயும் 20% 30% ப்ராஃபிட் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற கொட்டேஷன் அது மாதிரி கொடுங்க, நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். 100% நடக்கும். ஏன்னா அந்த லாபஸ்தானத்தில் வந்து வக்கரமாகக்கூடிய குருவுடைய பலன்கள்.
எப்பவுமே பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் இந்த வக்கர பயிற்சி, இந்த அதிச்சார பயிற்சி சில ராசிகளுக்கு நெகட்டிவ் கொடுக்கும். முதல் தடவையாக கன்னி ராசி என்பவர்களுக்கு பெரிய பாசிட்டிவ், பெரிய லெவலில் ஜெயிக்கக்கூடிய நேரம், பிஸ்னஸில் பல லட்சங்கள் சம்பாதிக்கக்கூடிய நேரம், பல விதமான லாபங்கள் வரக்கூடிய நேரம், பல பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நேரம், பல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வரக்கூடிய நேரம். உங்களுடைய கடன் பிரச்சனை 140 நாள் நிறைய கணிசமாக குறையும். அதுக்காக ஒர்க் பண்ணுங்க. இப்போ நைட்டு பகல் பார்க்காம வேலை செய்யுங்க. கன்னிராசி என்பது எப்பவுமே வந்து என்னென்னா நல்லா வேலை பார்ப்பாங்க, பயங்கர புத்திசாலி. ஆனால் அந்த புத்திசாலித்தனம் எல்லாம் கடனில் மாட்டிடுச்சு கடைசியில். இப்போ நீங்கள் அதற்கான உழைக்கக்கூடிய நேரம், சோர்ந்துடாதீங்க, சம்பாதிக்கக்கூடிய நேரம், நல்லா சம்பாதிங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் சொத்து சம்பந்தமான பிரச்சனை தீரும் சார். அது எவ்வளோ பெரிய அடித்தடி தகராறு பிரச்சனை, அது கோர்ட்டு கேஸ் எதெல்லாம் இருந்தாலும் சரி, அது வந்து வேலையில் கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு அரசாங்கம் மூலயமா கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், அதே மாதிரி ஜிஎஸ்டி ப்ராப்ளமாக இருக்கலாம், அதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டில் கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், திருமணம் சார்ந்த விஷயத்தில் கோர்ட்டு கேஸ், எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய நேரம். அதற்கான விஷயங்கள் எல்லாமே சாத்தியக்கூறுகள் எல்லாமே உண்டு. அப்போ இந்த டைமில் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், நீங்கள் ஃபாஸ்ட் பண்ணணும். ஃபாஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்து மறு திருமணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு வாழ்க்கை போயிடுச்சு. கடந்த ஒரு ஒரு 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிரிவினையாகி டைவர்ஸ்லாம் வாங்கிட்டீங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் உங்களுடைய அம்மா அப்பாவோடைய நிலைமை யோசிச்சு பாருங்கள். அவங்க எவ்வளோ மனசு வருத்தத்தில், பையன் ஒரே பொண்ணு இப்படி ஆகிப்போச்சு, என் ஒரே பையன் இப்படி ஆகிட்டான், என் வாழ்க்கையில் நாங்கள் வந்து இது மாதிரிலாம் என் பையனுக்கு ஆகணும்னு யோசிச்சு பார்க்கலன்னு வருத்தத்தில் இருக்காங்க, அழுதுட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து என்னென்னா வேலைக்கு போகிறனால உங்களுக்கு பெருசாக தெரியல, பிஸ்னஸ் பண்ணலாம் தெரியல. ஆனால் அந்த சோகத்தை அந்த மறைக்கக்கூடிய நேரம், சோகத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய நேரம், உங்கள் அம்மா அப்பாக்காகவாவது நீங்கள் ஒரு இரண்டாம் திருமணம் பண்ணணும், பண்ணியே ஆகணும். அதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி குழந்தை பேர் பிரச்சனை, அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். ட்ரீட்மெண்ட்டில் குழந்தை பெற்றுக்கலாம், இயற்கையாகவும் குழந்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. நம்ம அதுக்கு சில பரிகாரம்னு சொல்லியிருக்கோம். நெகட்டிவாக இருந்தால் சில பரிகாரம் சொல்லியிருக்கோம். நீங்கள் பாசிட்டிவாக இருந்தால் கூட அந்த பரிகாரத்தை செய்யலாம், அதை செஞ்சுக்கோங்க, கடைசியில் வரும் அது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வாய்ப்பு, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய யோகம், எக்ஸ்போர்ட்ஸு இம்போர்ட்ஸு. மினிமம் கன்னிராசி என்பவர்கள் 3லிருந்து 4 வழியில் பணம் சம்பாதிக்கக்கூடிய நேரம். இடம் விற்கும், வீடு விற்கும், உங்களுடைய பிரச்சனை எல்லாமே தீரும். நல்ல ரேட்டுக்கு போகும் இடம்லாம், வீடுலாம் நல்ல ரேட்டுக்கு போகும். அதற்கான முயற்சிகள் எல்லாமே செய்யலாம். நல்ல பதவிகள் கிடைக்கும். யாராவது ப்ரொமோஷன் ட்ரை பண்ணால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எஃபர்ட்டை போடுங்க, கண்டிப்பாக வரும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய நேரம், வெளிநாட்டில் இருக்கவங்க நல்லா சம்பாதிச்சு உங்களுடைய வருவாயை ஏற்றி கொள்ளக்கூடிய நேரம், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அதிகப்படுத்திக்கலாம், தங்கம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். இந்த காலகட்டத்தில் இந்த 140 நாட்களில் நீங்கள் சம்பாதிச்சு சேர்த்து வைக்கக்கூடிய நேரம், சேர்த்து வைக்கிறதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. அதில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அது ப்ராப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். திருப்பி போய் ஷேர் மார்க்கெட்டில் மாட்டிக்காதீங்க. கிரிப்டோ கரன்சியில் போட்டு மாட்டிக்கிறேன், 4 பேர் சொல்லுவான் பணம் வரும்போது நீ டபுள் பண்ணிடலாம், ஒரே நாளில் டபுளாக எடுத்துடலாம் அப்படிலாம் நிறைய கன்னிராசி என்பவர்கள் ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை விட்டுருக்கீங்க. திருப்பி போய் அந்த வேலையை செய்யாதீங்க. அதில் மட்டும் ஜாக்கிரதையாக இருந்துட்டிங்கன்னா இந்த குரு அதிச்சார வக்கர பயிற்சி நம்ம முதல்ல சொன்ன மாதிரி கன்னி ராசி என்பதற்கு டபுள் தமாக்கா, ஆஃபர் பீரியடு, நிறைய மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். பார்த்தீங்கன்னா குரு அதிச்சாரம் பெற்று வக்கரம் அடைகிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வருஷத்துலேயும் நடக்கக்கூடிய விஷயம்தான். சில ஜாதக அமைப்பு நன்மைகள் சொல்லியிருக்கோம், சில ஜாதக அமைப்புக்கு தீமைகளை சொல்லியிருக்கோம். அந்த தீமைகள்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக கவலைப்படாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் இருக்கக்கூடிய நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு முடிஞ்சால் ஒரு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை உங்களால் அதெல்லாம் முடியாது அப்படின்னா ஒரே ஒரு தீபம் ஏற்றி, அது வந்து பார்த்திங்கன்னா நெய் விளக்காக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா குருவுக்கு ஏற்ற பொருள் அந்த நெய் தான். அதுவும் பசு நெய், சுத்தமான பசு நெய்யாக வாங்கி அந்த தீபம் போட்டுட்டு வந்தீங்கன்னா நம்ம ஏதாவது நெகட்டிவான பலன்கள் இதனால் நடக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த பலன்களுடைய நெகட்டிவிட்டியும் கண்டிப்பாக கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திட்டை, ஆலங்குடி அது மாதிரி உள்ள குருஸ்தலத்திற்கு சென்று வழிபாடு பண்ணலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் சென்னை போரூரில் ராமநாதீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அது குருஸ்தலமே. சிவன் வந்து அங்கே குருவுக்கு ஆசீர்வாதம் பண்ண இடம். அந்த இடத்துல போய் வழிபாடு பண்ணலாம். ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே போய் வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு அனைத்து விதமான கெட்ட பிரச்சனைகள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே நன்மைகளாக முடிவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சில பேருக்கு அந்த குரு தசை நடக்கும், சில பேருக்கு ராகு தசை நடக்கும், சில பேருக்கு கேது தசை நடக்கும். இது எல்லாமே வந்து என்னென்னா அந்த ராகு கேது எல்லாமே இயற்கை வக்கர கிரகங்கள். இந்த வக்கர கிரகங்களுடைய தசை நடக்கும்போது கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். அது தவிர உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்காரு, குரு தசை நடக்குது. அதே போல் சனி வக்கரமாக இருக்குது, சனி வக்கரமாக இருந்து தசை நடத்துகிறாரு. இந்த மாதிரி இருக்கும்போது பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதுக்கு உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன நிவர்த்தி. நிறைய பேருக்கு சில விஷயங்கள் நடக்கலை, எனக்கு வந்து குரு பயிற்சியாயும் ஒன்றும் நடக்கலை, சனி பயிற்சியாயும் நடக்கலை, சில பேர் சொல்கிறவங்க இருப்பீங்க. அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை ஒரு வாட்டி பக்கத்தில் இருக்க ஜோசியர்கிட்ட கண்டிப்பாக பாருங்கள். என்கிட்ட பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம்.
டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 51 பக்கம் வெறும் 500 ரூபாய்க்கு PDF ஃபார்மேட்டில் கொடுக்குறோம். அது நோட்டில் எழுதுன மாதிரி இருக்கும், பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்க அந்த காலத்தில் எல்லாருக்குமே வந்து நோட்டில் தான் எழுதி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக நோட்லேயும் எழுதுறோம். அது கொஞ்சம் ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பலன் பார்ப்பது அப்படின்ற வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி வச்சு எப்படி பேர் வச்சு கொடுப்பது, அதே மாதிரி வந்து முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், ஒரு கர்மாவை எப்படி கண்டுபிடிக்கிறது, தேவ பிரசனம், கோவில்கள் எப்படி அமைப்பது அதற்கான பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், வாழ்க்கையில் என்னால் தீர்க்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மாவை தீர்க்கக்கூடிய அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், இந்த மாதிரி பல விதமான பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலருமே படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 21 வயசுலேருந்து 82 வயசு வரைக்கும் படிக்கிறாங்க. மாணவர்கள்னு சொல்லணும், வயதானவர்களும் படிக்கிறாங்க. அதனால் வயது வரம்பு கிடையாது. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.